திரையுலகில் நீங்காத இடம் பிடித்த நம்ம எல்லார் மனதிலையும் வாழ்ந்து மறைந்த மதன் பாபு அப்படின்றவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவர் வந்து இன்றைக்கி சாயந்தரம் வந்து இறந்து போயிட்டார். இவர் வந்து எழுவத்தோரு வயது பூர்த்தி அடைந்து உடல் நலம் குறைவின் காரணமாக இவர் இறந்து போயிட்டார். ஆனால் இவர் எந்த நோயால் பாதிக்கப்பட்டார், என்ன பிரச்சனைகள் அப்படின்னு இது வரைக்கும் எதுவும் தெரியல. ஆனால் எல்லா திரையுலக நண்பர்களும் இவருக்காக இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. இவர் வந்து சென்னையில் அடையாறில் பிறந்தவர். இவருக்கு வந்து அவங்க வீட்டில் வச்ச பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. ஆனால் படம் நடிக்கும் காலத்தில் இவருக்கு மதன் பாபு அப்படின்ற பெயரோட நம்ம திரையுலகத்திற்கு வராரு. இவர் கிட்டார் வாசிப்பதில் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர். இவர் வந்து முதல் முதல்ல ஒரு இசையமைப்பாளராக தான் வந்து தன்னோட திரையுலக வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் நாள்பட போக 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 அவரோட சிரிப்புக்கு இப்போ வரைக்குமே அவரை மாதிரி ஒரு சிரிப்பு எவ்வளவோ நடிகர்கள், எவ்வளவோ காமெடி நடிகர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அவங்கள எல்லார போலையும் நிறைய பேர் நடித்து அது மாதிரியே பரவாயில்ல அவங்களுக்கு இவங்க அப்படியே நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போர் பேர் பெற்றிருக்காங்க. இருந்தாலும் இவரோட சிரிப்பு இது வரைக்கும் யாராலையும் கொண்டு வரவே முடியல. அந்தளவுக்கு தனித்தன்மையோடு விளங்கி வந்தார் இவர். இவர் வந்து நிறைய கச்சேரிகள் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எண்பதுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் காமெடி நடிகராகவும் வில்லனாகவும் நிறைய கதாபாத்திரங்களில் நிறையவே நடிச்சிருக்காரு. இவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி இடமே திரையுலகத்தில் இருக்குது. இவரோட சிரிப்புக்கு காரணம், இந்த சிரிப்பால் அந்த திரையுலகத்தில் நிறைய படங்களில் இவர் சிரிப்பு ஒரு பெரும் இடத்தை வகிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து நிறைய இசையமைப்பாளர்களுக்கு கூட கிட்டார் வாசிப்பதில் வந்து ரொம்பவுமே ஆர்வம் இருக்கிறதுனால நிறைய பேர்கிட்ட, அதுவும் புகழ்பெற்ற இளையராஜா, ஏ ஆர் ரகுமான் இந்த மாதிரி இருக்கிறவங்கள அவங்களோட குரூப்பில் வந்து, அதாவது அந்த இசை கலை குழுமத்தில் இவர் வந்து எங்கே கச்சேரிக்கு போனாலும் இவரும் கிட்டார் வாசிக்கிறதுல பங்கு பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிறதுல வந்து ரொம்பவுமே பெருமையாக நினச்சவர் இவர். என்ன இது மட்டும் கிடையாது, இவரோட குடும்பத்தில் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி என்னென்னா, அவங்க அப்பா வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இவர் மதுரை மித்ரா அப்படின்னு ஒரு பத்திரிகை இதழையும் நடத்தி வந்திருக்காரு. இவர் வந்து காமராஜர் அந்த மாதிரி நிறைய உயர் பெரும் தலைவர்களோட ரொம்பவுமே ஈடுபாட்டோடு இருந்து ரொம்பவுமே நெருங்கி பழகின ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க அம்மா வந்து ஒரு டீச்சர், அவரோட மனைவி ஒரு பாடகி. இந்த மாதிரி பலவிதமான பல துறைகளில் வாழ்ந்த மனிதர்கள் இவங்க குடும்பத்தில் நிறைய பேருமே இருக்காங்க. இவருக்கு ஒரு பொண்ணு, ஒரு பையன். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பேரம்பத்திகளோட ரொம்பவுமே சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த இவர் நோய் காரணமாக வயது குன்றி எழுபத்தோரு வயதில் ரொம்ப அமைதியான முறையில் ரொம்ப அழகாக இறைவனடி சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஆன்மா இறைவனடி சேர்ந்து அவர் மேலே இருந்து எல்லாருக்குமே நல்லபடியாக எல்லாருக்கும் நல்ல அறிவை கொடுத்து, நல்ல அறிவு, நல்ல தெளிவான புத்தியை கொடுத்து எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்று அவங்கள இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.